அனைவருக்கும் வணக்கம். ஜீரகம் பல உடல் ஆரோக்கிய நன்மைகளை தருகிறது. ஜீரகத்தில் பல மருத்துவ குணங்கள் உள்ளன. ஜீரகத்தை நாம் சில பொருட்களுடன் சேர்த்து சாப்பிடும் பொழுது நம் உடலுக்கு பல அதிசய நன்மைகள் கிடைக்கின்றன. அவைகளை பற்றி தெரிந்து கொள்வோம். ஜீரகத்தை கரும்பு சாற்றில் ஊற வைத்து காய வைத்து பொடி செய்து தினமும் அதிகாலையில் அரை ஸ்பூன் அளவுக்கு சாப்பிட்டு வந்தால் பித்தம் குறையும், இளநரை மறையும். ஜீரகம், சோம்பு, வாய்விலங்கம், ரோஜாப்பூ இவை அனைத்தையும் தலா நூறு கிராம் எடுத்து பொடி செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இதில் காலை மாலை இருவேளையும் ஐந்து கிராம் அளவுக்கு சாப்பிட்டு வந்தால் உடல் பருமன் குறையும். ஜீரகம், ஓமம் இவை இரண்டையும் சம அளவு எடுத்து தண்ணீரில் கொதிக்க வைத்து குடித்தால் இரவில் நன்றாக தூக்கம் வரும். ஜீரகம், குறுந்தொட்டி வேர் இவை இரண்டையும் சம அளவு எடுத்து பொடி செய்து கஷாயம் காய்ச்சி மூன்று நாட்களுக்கு தொடர்ந்து குடித்தால் குளிர்காய்ச்சல் உடனே குணமாகும். ஜீரகத்தை பொடி செய்து வெண்ணெயில் குழைத்து சாப்பிட்டால் உடல் சூட்டால் உண்டாகும் வயிற்று வலி குணமாகும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.